சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, அதே போன்று இந்த லைலத்துல் பராஅத், பராஅத் இரவு இருக்கிறது அல்லவா, அந்த பராஅத் இரவு மௌத்தாக்களின் மீது கருணை காட்டக்கூடிய இரவாக இருக்கிறது என்று சொல்லி திருமதியிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம் பார்த்தோம். மௌத்தாக்கள் மீது கருணை காட்டக்கூடிய இரவு. இந்த நிகழ்வு நமக்கெல்லாம் பிரபல்யமானது. இந்த செய்தி சஹீஹான செய்தி, நம்ம எல்லோருமே அறிந்திருப்போம். அன்பிற்கினியவர்களே, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தான் இந்த செய்தியை சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, என்னுடைய இரவு இந்த ஷஅபானுடைய பிறை பதினைந்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்றைய இரவு என்னுடைய இல்லத்திலே தங்க வேண்டிய இரவு, என்னிடத்திலே தங்கியிருக்கிறார்கள். நான் சற்று கண்ணை இருந்து விழித்து பார்க்கிறேன், என்னிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்லை. படுக்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இல்லை. நான் என்ன செய்யறேன்னு சொன்னா தேடுகிறேன். எழுந்து இரவு நேரம் தேட ஆரம்பித்து விட்டேன். நான் என்ன செய்யறேன்னு சொன்னா தேடி அப்படி போகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஜன்னத்துல் பகீ, மதீனாவிலே சஹாபாக்கள் எல்லாம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஒரு கபர் இருக்கு, கபஸ்தான் இருக்கு பாருங்க, அடக்க ஸ்தலம் இருக்கு பாருங்க, அதற்கு ஜன்னத்துல் பகீ என்று பெயர். அந்த ஜன்னத்துல் பகீ என்ன செய்றாங்கன்னு சொன்னா அங்கு போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். வானத்தின் பக்கம் தங்களது கையை தலையை உயர்த்தி இருக்கிறார்கள். கரத்தை உயர்த்தி என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரப்பிடத்திலே எதையோ கேட்டுக்கொண்டிருக்கிற ரப்பிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வானத்தின் பக்கம் தங்களுடைய பார்வையை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஜன்னத்துல் பகீக்கு நான் சென்று அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருப்பதை நான் பார்க்கிறேன். நாங்க வந்ததை பார்த்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கேட்கிறாங்க, என்ன அல்லாஹும் ரசூலும் அல்லாஹும் ரசூலும் உனக்கு அநீதம் செய்து விடுவார்கள் என்று நீ பயந்து விட்டாயா? அப்படி அநீதம் செய்து விடுவார்கள் என்று சொல்லி உனக்கு அச்சம் ஏற்பட்டு விட்டதா? ஏன்னா அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களுடைய இரவு அங்கதான் தங்கள் ரசூலுல்லாஹ் வேறு எங்காவது வேறு மனைவியுடைய இல்லத்திற்கு சென்று விட்டார்களோ என்று அச்சப்பட்டு கொண்டு அநீதம் செய்து விட்டார்கள் என்று நீ தேடி வந்து விட்டாயா என்று கேட்கிற பொழுது, ஆம் யா ரசூலுல்லாஹ், வேறு எங்கேனும் நீங்கள் வேறு மனைவியுடைய இல்லத்திற்கு நீங்கள் போயிருப்பீர்களோ என்று நான் உங்களை தேடி வந்தேன் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, இப்ப இந்த நிகழ்வில் இதற்கு பிறகு வரக்கூடிய செய்திதான் இந்த ஷஅபானை பற்றி பேசக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்றைய இரவு எந்த இரவுன்னு சொன்னா ஷஅபானுடைய பதினைந்தாம் இரவு ஜன்னத்துல் பக்கையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கிறாங்க.
அன்பிற்கினியவர்களே, அப்படி அங்கே நிற்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல சொல்றாங்க, ஷஅபானுடைய இந்த பகுதியிலே, இந்த பாதி இரவில், இந்த பாதி இரவிலே அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்து என்ன செய்றான்னு சொன்னா மன்னிப்பு வழங்குகிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா கல்பு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. கல்புன்னு சொல்லி ஒரு கூட்டத்தார், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பேர் இருக்கும் பாருங்க. அது மாதிரி அங்க ஒரு குடும்பத்துக்கு பேரு கல்பு அப்படின்னு சொல்லி ஒரு கோத்திரத்தாருக்கு பேரு. அவங்க நிறைய ஆடு வளர்க்கக்கூடியவர்கள், உயர் ரகமான ஆடுகளை வளர்க்கக்கூடியவங்க. அவர்களிடத்திலே அந்த கூட்டத்தாருடைய பெயரை சொல்லி அவர்களிடத்தில் எவ்வளவு ஆடுகள் இருக்கிறதோ அந்த ஆட்டு ஒவ்வொரு ஆட்டிலும் அடர்த்தியான ரோமங்கள் எவ்வளவு இருக்கிறதோ, பட்டி நிறைய நிரம்பி இருக்கிற அந்த கோ அந்த குலத்தார் கோத்திரத்தார்னு சொன்னா எல்லாத்துக்குமே எல்லா எல்லா இடத்துலையுமே ஆடுகள் இருக்கும், நிரம்பிய ஆடு. அவ்வளவு ரோமங்களை அளவிற்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா முதல் வானத்திலே இறங்கி மன்னிப்பு கேட்பவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்னை ஆயிஷா சித்திகா அவங்களிடத்துல ஷாபான் பிறை பதினஞ்சு அன்னைக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல வந்து எவ்வளவு மன்னிக்கிறான்னு சொன்னா கல்புடைய கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய ரோமங்கள் எவ்வளவு இருக்கும். ஒரு ஆட்டினுடைய ரோமத்தை நம்மளால் எண்ண முடியுங்களா? ஒரு லட்சக்கணக்கான ரோமங்கள் நம்மளால் எண்ண முடியாது. அப்போ பட்டி நிறைய, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பட்டி அப்படின்னு சொன்னா எவ்வளவு ரோமங்கள் இருக்கும். அவ்வளவு மன்னிப்பை அத்துணை நபர்களுக்கு அல்லாஹ் அன்றைய தினத்திலே மன்னிப்பை வழங்குகிறான். அதனால்தான் மௌத்தாக்களின் மீது கருணையோடு நான் இங்கே வந்திருக்கிறேன் என்பதை சூசகமாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சொல்லி தந்திருக்கிற செய்தி திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் அதனால்தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அன்றைய தினத்திலே ஷாபானுடைய பிறை பதினைந்திலே அடக்கஸ்தலம், ஒவ்வொரு ஊர்லையும் அங்க அடக்கஸ்தலம் எங்க இருக்கோ அங்க போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக வேண்டி துஆ செஞ்சுட்டு வர்ற பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் இந்த ஹதீதினுடைய அடிப்படையிலே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.